சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து பார்த்தோம்னா அவங்க வைஜெயந்திக்கு கௌதமுக்கு எதிரான எல்லா ஆதாரத்தையும் வந்து அவங்க நீதிபதி கிட்ட வந்து கொடுக்கவும், அப்போ நீதிபதியும் கௌதம் தான் வந்து தப்பு பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியே வந்து கௌதமா அரெஸ்ட் பண்ண சொல்லிடவும், இதை கேட்டதுமே வந்து வைஜெயந்தியால் தாங்கிக்கவே முடியல. அப்போ ரொம்பவே கோவத்தோடு அங்கே இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா இந்த கேஸை வந்து இன்னொரு நாளைக்கு ஒத்தி வைக்கிற அப்படின்னு நீதிபதி சொல்லவும், அப்போ வந்து நீதிபதியை போய் சண்முகமும் பரணியும் போய் பார்க்குறாங்க. அப்போ சண்முகத்திட்ட வந்து நீதிபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சண்முகம் உண்மையிலே வந்து சொல்ல போனாக்கி இந்த அளவுக்கு இந்த கேஸை எடுத்துட்டு போவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. அறிவழகனுக்காக நீ வாதாட போறேன்னு சொன்னதுமே நான் கூட நினைச்சேன் உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினைச்சேன். ஆனால் நீ வந்து எந்த அளவுக்கு நீ வாதாடுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய ஒய்ஃப் பரணி வந்து அவங்க வந்து ஜூனியர் லாயராக வந்து உங்ககிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அப்புறமா தான் தெரியுது அவங்க டாக்டர்னு. எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா உங்களை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீதிபதி வந்து பரணியும் சண்முகத்தையும் அவங்க பாராட்டிட்டு இருக்கிறாங்க. சண்முகம் அது மட்டும் இல்லாமல் மாலதியோட கேஸ் மட்டும் இல்லாமல் கௌதம் பண்ணின தப்பையும் நீ வந்து வெளியே வந்து நிரூபிச்சிருக்கிற. எந்த தப்புமே செய்யாத துரையை வந்து நீ வந்து அதாவது தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு அதையும் நீ வெளிக்கொண்டுட்டு வந்திருக்கிற. இந்த ஒரு கேஸை வச்சு எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் நீ வந்து வெளிக்கொண்டுட்டு வந்திருக்கிற. உண்மையிலேயே உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. நீ பேசாமல் நீ லாயருக்கே நீ படிச்சிருக்கலாம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சண்முகம் வந்து சிரிக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இப்படி போட்டு என்னை பாராட்டிட்டு இருக்கிறீங்க, அந்த அளவுக்குலாம் நான் வந்து எதுவுமே நான் செய்யலையே, நடந்ததை தான் நான் எடுத்து சொன்னேன் அப்படிங்கும்போது நடந்ததை ஆதாரத்தோட நீ எடுத்து சொன்ன பத்தியா, இந்த கேஸ் வந்து எவ்வளோ பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது, இது இந்த அளவுக்கு போகும்னு சொல்லி நானே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நீ வந்து கௌதம்லாம் விசாரிக்கும் போது இது என்ன நடக்குது, எதுக்காக சண்முகம் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி நான் நினைச்சேன். ஏன்னா மாலதியோட கேஸுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லி நினைச்சேன். ஆனால் இப்போ தானே தெரியுது இது எல்லாமே கடைசியில் வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கிற மாதிரிக்கு இருக்குது. நான் அடுத்து நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு நானே ஆர்வமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து சண்முகம் சொல்றாங்க, அதாவது இன்னும் அடுத்தது நான் இந்த மாதிரிக்கு இவங்களெல்லாம் நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லவும், இன்னும் உன்னுடைய விசாரணை முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம்மா இன்னும் என்னுடைய விசாரணை முடியல, அதுக்கு தான் உங்களுடைய அனுமதி கேட்கறதுக்காக வந்தேன் அப்படிங்கவும் தாராளமாக நான் அனுமதி கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. பரணி நீயும் வந்து சண்முகத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கிற, சண்முகம் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுறான்னா அது ஒன்னால தான் எனக்கு புரிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லவும் உடனே பரணியும் வந்து அவங்களுக்கு ரொம்பவே thanks சொல்றாங்க. சரி நாங்கள் கிளம்புறோமா அப்படின்னு சொல்லும் போது சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி வந்து முன்னாடி வந்து கௌதம் கூட்டிட்டு போகும்போது அப்போ கௌதம் வந்து அம்மா என்னை விட்டுறாதீங்கம்மா, எப்படியாவது என்னை காப்பாத்துங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கதறிக்கிட்டே போகவும் அப்போ வைஜெயந்தி வந்து கௌதம் உன்னை நான் எப்படியாவது நான் காப்பாத்திடுவேன், நீ நம்பிக்கையோட போ அப்படிங்கிறாங்க. ஆனாலும் கௌதம் வந்து அவங்க வந்து வைஜெயந்தி கிட்ட சொல்லிக்கிட்டே போகவும் இது வைஜெயந்திக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்குது, தன்னுடைய ஒரே மகனை இப்படி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா வைஜெயந்தி சண்முகத்தை பாக்குறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தானே அப்படின்னு சொல்லும் போது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நான் கிடையாது, எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சு வச்சது நீங்க தான் அப்படிங்கிறாங்க.
அதோட பலனை தான் இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. எத்தனை நாள் தான் உண்மை மறைஞ்சிருக்கும், ஒரு நாள் என்னைக்காவது உண்மை வெளியே வரணும்ல, அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது இன்னும் முடியல, இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பரணி அங்கிருந்து போகவும் இதை கேட்டதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்த வைஜெயந்தி வந்து தன்னுடைய கணவர் விருமனோட போட்டோவை பார்க்குறாங்க. உங்களோட இந்த நிலைமைக்கு காரணமானவங்களை பழி வாங்குறதுக்காக தானே இந்த ஊருக்கே நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்தேன். சண்முகத்தோட குடும்பத்தை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லி தான் அவனுடைய தங்கச்சியை என் மகனுக்கு நம்ம மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எப்படியாவது அந்த குடும்பத்தை என் காலடியில் போடணும்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இப்போ என்னன்னா நம்மளுக்கு இருந்த ஒரே மகனையும் அவன் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டானே, என்கிட்ட இருந்து உங்களையும் பிரித்தான், இப்போ என்னன்னா நம்ம பையனையும் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டுட்டு வந்துட்டான், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோடு அவங்க வந்து அவங்க இருக்கவும் அப்போ அந்த நேரத்தில் குரு வராங்க. குருவோட சிவனாண்டியும் அங்கே வரவும் சிவனாண்டியை பார்த்ததுமே வந்து வைஜெயந்தி ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தாயா அப்படின்னு சொல்லும் போது நான் என்ன மேடம் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம் நீ மட்டும் ஒழுங்காக வாதாடினேன்னா என் பையன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிருப்பானா, ஏற்கனவே என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, அவருக்காக தான் நான் அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இந்த ஊருக்கே வந்தேன். இப்போ என்னன்னா என் பையனையும் அவன் பிரிச்சுட்டான். இங்கே பாரு, நீ வந்து ஒழுங்காக மட்டும் வாதாடி இருந்தேன்னா கண்டிப்பாக என் பையன் என்னை விட்டுட்டு போயிருக்க மாட்டான். சண்முகத்துக்கு முன்னாடியே உன் கதையை நான் முடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க மேடம், இப்போ நீங்கள் வந்து அதாவது சரியான மனநிலைமையில இல்லை, நீங்கள் ரொம்ப பதட்டமாக இருக்கிறீங்க, அதனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாகுங்க அப்படின்னு சொல்லவும் நான் எதுவுமே பண்ணலை, என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் நான் வந்து வாதாட தான் செய்தேன். ஆனால் நீங்கள் பண்ணின தப்பு இப்போ எல்லாமே வந்து அவன் ஆதாரத்தோடு நிரூபிச்சிட்டு இருக்கிறான். இவ்வளோ பெரிய தப்புலாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கே இப்போ தான் எனக்கு புரிய வருது அப்படிங்கவும், ஆமாய்யா நான் தப்பு பண்ணினவ தான், ஆனால் அதுக்காக வந்து நான் அந்த தப்பை எப்படிலாம் நான் மறைச்சு வச்சிருந்தேன். சண்முகம் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஆதாரத்தை சொல்லும் போது நீ வந்து உன்னுடைய திறமையால நீ வாதாடணும்ல, ஆனால் நீ வந்து என்ன பண்ணுன, பேசாம அமைதியாக தானே இருந்த, அதனால தானே என் பையனை அவங்க வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உன்னை ஃபர்ஸ்ட் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை வச்சு சிவனாண்டியோட கதையை முடிக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க வரவோ அப்போ சிவனாண்டி வந்து சொல்றாங்க, என்ன மேடம் என்னையே கடைசியில் நீங்க மிரட்டுறீங்களா, உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் நான் கிடையாது அப்படிங்கவும் என்னையா நீ நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கவும் இப்போ குரு வந்து தடுக்கிறாங்க. மேடம் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, கௌதம் தம்பியை வந்து அழைச்சிட்டு போனனால நீங்க வந்து பதட்டமா இருந்துட்டு இருக்கிறீங்க, அதனால நீங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க. நம்மளுடைய ஒரே எதிரி சண்முகம் தான், சிவனாண்டி கிடையாது. அவரும் நம்மளுக்காக எல்லாமே வாதாட தான் செய்தாரு. ஆனா சண்முகம் இந்த அளவுக்கு வந்து ஆதாரத்தோட பழைய கேஸ் எல்லாம் வந்து அவன் துருவி எடுப்பான்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், அதனால நம்மளுடைய இதுவே வந்து சண்முகம் மட்டும்தானே தவிர சிவனாண்டி சார் கிடையாது, நீங்க வந்து அவர் மேல எந்த கோபமும் படாதீங்க அப்படின்னு குரு சொல்லவும் உடனே வந்து கொஞ்சம் வைஜெயந்தி அமைதியாகிறாங்க. அப்போ சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அடுத்து இதெல்லாம் அவன் யாரெல்லாம் விசாரிக்க போறான்னு தெரியல, அப்படி மட்டும் அவன் கண்டிப்பா ஆதாரத்தோட அவன் வந்து யாரை கூட்டிட்டு வர போறான்னு தெரியல, அப்படி கூட்டிட்டு வந்தாக்கி அவ்வளவுதான், நீங்களும் சரி உங்க பையனும் சரி, அதாவது அங்க அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே வைஜெயந்தி சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரிக்கு எதுவுமே நடக்காது, இன்னுமேல நான் அவனை வந்து என்ன பண்ண போறேன் பாருங்க, இது வரைக்கும் நான் அவனை விட்டு வச்சதே சரி, ஆனா எப்ப என் பையனை அவன் உள்ள கொண்டு வச்சானோ அப்பவே அவன் கதையை முடிக்கணும்னு சொல்லி நான் முடிவெடுத்துட்டேன். அவனையும் அவன் பொண்டாட்டி இருக்கலால பரணி, அவங்க ரெண்டு ஒரு கதையை முடிக்கணும்னு சொல்லி நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு குரு அப்படின்னு சொல்லிட்டு குருவை கூப்பிடுறாங்க. அப்போ குருவும் சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது, இங்க பாரு அவங்க ரெண்டு பேரும் கதையை இப்பவுமே முடிச்சாகணும், எனக்கு கொஞ்ச நேரத்துல நீ முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே குருவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சண்முகம் பரணியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து பைக்ல போற மாதிரி காட்டவும் அப்போ வந்து குரு பார்த்தோம்னா அவங்களுடைய கதையை முடிக்கிறதுக்காக அவங்க ரெடி பண்ணுறாங்க. அப்போ சண்முகமும் பரணியும் பைக்கில் போயிட்டு இருக்கவும் பின்னாடியே ஒரு லாரி வருது. லாரி வந்து பார்த்தோம்னா அவங்க கதையை முடிக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணிட்டு வரவும் அப்போ சண்முகமும் பரணியும் வந்து அதாவது பைக்கில் போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக அவங்க பக்கத்தில் வரும்போது இடையில பார்க்கும்போது கோயிலுக்கு போகிறதுக்காக எல்லாரும் காவடி எடுத்துகிட்டு வராங்க. அவங்க இடையில வரவும் அப்போ சண்முகம் பரணியும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத அந்த லாரிக்கார் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ கொஞ்சம் நேரத்தில் மிஸ் ஆகிடுச்சுதே, இவங்க மட்டும் வரலன்னா அவங்க கதையை முடிச்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எரிச்சலோடு இருக்கவும் இப்போ குரு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னையா கதையை முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லும்போது இல்லையா அவங்க தப்பிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே குரு எரிச்சலோடு இருக்கிறாங்க. ஒரு வேலையை கொடுத்தா ஒழுங்கா செய்றீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எரிச்சலோடு இருக்கவும் இப்போ வைஜெயந்தி மேடம் வர ஃபோன் பண்ணி கேட்பாங்களே, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது வைஜெயந்தி ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ஐயோ இப்போ ஃபோனை எடுத்தாலும் திட்டுவாங்க, எடுக்காட்டாலும் திட்டுவாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதாவது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னையா ஒரு வேலையை கொடுத்தா ஒழுங்கா செய்ய மாட்டியா, இப்படி தான் நீ செஞ்சிருப்பியா, நீ ஆரம்பத்திலே உங்க கதையை முடிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்காது, எப்போ ஒரு வேலையை கொடுத்தாலும் சரிதான் இப்படி தான் நீங்கள் செய்றீங்க, அன்னைக்கு வெங்கடேஷோட கதையை மட்டும் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த கேஸ் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காது, அன்னைக்கு அவனை தப்பிக்க விட்டனால தான் இன்னைக்கு பாரு என் பையன் உள்ள போய் கிடக்குறான், உங்ககிட்ட எல்லாம் சொன்ன பாரு, இன்னும் நானே நேரடியாக களத்துல இறங்குறேன் அப்படின்னு வைஜெயந்தி கோவத்தோட அவங்க ஆக்ரோஷத்தோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சண்முகம் பரணியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பரணியும் சண்முகம் பார்த்தோம்னா வீராவையும் முத்துப்பாண்டிட்டையும் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அவங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது யாரெல்லாம் கூட்டிட்டு வரணும், என்ன ஆதாரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாலு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சவுந்தர பாண்டியை தான் காட்டுறாங்க. சவுந்தர பாண்டி வந்து அவங்க பாண்டியை மட்டும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படியும் சரி இன்னைக்கு கௌதமும் உள்ள தள்ளிட்டான், அடுத்தது அவனுடைய இது வந்து வைஜெயந்தி தான், வைஜெயந்தி மேடத்தையும் உள்ள தள்ளிருமா அப்படிங்கவும் என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியம்மா கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா அந்த சண்முகம் லேஸ்பட்டவன் கிடையாது, கண்டிப்பா அடுத்தது வேற ஏதாவது செய்வான் அப்படின்ட்டு இருக்கிறாங்க.